சில மனிதர்களுக்காக மலக்குகள் துஆ செய்கிறார்கள் என்று நபி கூறுகிறார்கள். அவர்கள் யார் என்றால், ஒன்று, அறிவை பெறுபவர்கள். அறிவை பெறும் மனிதருக்காக வானத்தில் உள்ள மலக்குகள் துஆ செய்கின்றனர். கடலில் உள்ள மீன்களும் அவருக்காக மன்னிப்பு கோருகின்றன. இரண்டு, பிறருக்காக மறைவாக நல்ல துஆ செய்பவர்கள். ஒரு முஸ்லிம் தன் சகோதரருக்காக அவனுக்கு அறியாமல் துஆ செய்தால் அவன் பக்கத்தில் ஒரு மலக்கு இருப்பார். அந்த மலக்கு, ஆமீன், உனக்கும் அதுபோலவே கிடைக்கட்டும் என்று கூறுவார். மூன்று, முதல் வரிசையில் தொழுகிறவர்களுக்கு மலக்குகள் துஆ செய்கின்றனர். நான்கு, ஒருவர் மஸ்ஜிதில் தொழுகைக்காக உட்கார்ந்து காத்திருந்தால் அவர் தொழுகையில் இருப்பது போல கணக்கிடப்படும். அவர் அங்கு இருக்கும் வரை மலக்குகள் அவருக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹ்வே, இவரை மன்னித்தருள்வாயாக, இவருக்கு கருணை செய்வாயாக என்று. ஐந்தாவது, உணவை பரிமாறுபவர்கள். பிறருக்காக உணவு அளிப்பவர்கள். உணவு கொண்டு வந்து பரிமாறுகிறவர்களுக்காகவும் அதை உண்ணுகிறவர்களுக்காகவும் மலக்குகள் துஆ செய்கின்றனர். ஆறு, தொடர்ந்து தானம் செய்வோர். ஒவ்வொரு நாளும் காலை இரண்டு மலக்குகள் இறங்கி, ஒருவர் அல்லாஹ்வே, உன் பாதையில் செலவழிப்பவருக்கு மாற்றாக தருவாயாக என்று துஆ செய்கிறார். மற்றொருவர் அல்லாஹ்வே, கஞ்சமாக இருப்பவரை அழித்து விடுவாயாக என்று துஆ செய்கிறார்கள்.